ரஷ்யா உக்ரைன் போருன்றது இப்போது இந்த வின்டர் காலத்தை நோக்கி அடுத்து வரப்போகிற ஒரு சில மாதங்களில் உக்ரைனுக்குள்ள பனிக்காலன்றது ஏற்பட போகுது. இந்த பனிக்காலத்துக்கு முன்னாடி ரஷ்யா என்னெல்லாம் பண்ணணுமோ அதை இந்த உக்ரைனை நோக்கி இப்போ பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா உக்ரைனோட இந்த எனர்ஜி கிரிட்ஸ், எலக்ட்ரிசிட்டியை சப்ளை பண்ணக்கூடிய அந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாத்தையும் குறி வச்சு இப்போ அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருந்து இந்த வின்டரை சமாளிக்கிறதுக்கு உக்ரைனுக்கு பல கட்ட உதவிகளானது இப்போ வர தொடங்கியிருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா அவங்களுக்கு தேவையான ஹீட்டிங் சிஸ்டம்ஸ், எலக்ட்ரிசிட்டி பேக்கப்புக்கு தேவையான அந்த பேட்டரிஸ் எல்லாமே ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து இப்போது உக்ரைனுக்குள்ளே வர ஆரம்பிச்சிருக்கு. அதே டைமில் அமெரிக்காவுக்கு இல்லை அமெரிக்காவோட அந்த பார்வைக்கு கொண்டு செல்கிற மாதிரி ரஷ்யாவோட கீ வேல்யூ டார்கெட்ஸ் ரஷ்யாவோட டெரிட்டரிக்குள்ளே இருக்குல்ல, அந்த பகுதிகளை உக்ரைன் அடிக்கிறதுக்கு என்ன காரணம், அப்படி அதை அடித்தாங்கன்னா உக்ரைனுக்கு என்ன விதத்தில் நன்மைகள் ஏற்படும்ன்றத ஒரு கம்ப்ளீட்டான ரிப்போர்ட்டாக ரெடி பண்ணி அடுத்த ஒரு சில நாட்களுக்குள்ள அமெரிக்காவால் உக்ரைனுக்கு ப்ரெசென்ட் பண்ணப்பட போகிறதாகவும் ஒரு தகவலானது இப்போ வெளியில் வந்திருக்கு. ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம இந்த வீடியோவில் பார்த்துலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் இருக்கே Tamil Pokkisham TP Trendings. முதல் விஷயமே இந்த கர்ஸ்கை பற்றினது தான். இந்த கர்ஸ்கை பொறுத்த வரைக்கும் உக்ரைன் அவ்வளவு சீக்கிரத்தில் அந்த இடத்த விட்டு கொடுக்குற மாதிரியே தெரியல. என்னதான் வந்து ரஷ்யா நிறைய இடங்கள் அட்வான்ஸ் ஆகுறாங்க, ரஷ்யா வந்து ஒரு கணிசமான அளவு இடங்களை திடீர்னு சர்ப்ரைஸாக ஒரு கவுண்டர் அஃபென்சிவ் பண்ணி உக்ரைன் கிட்ட இருந்து திரும்ப மீட் எடுத்துறாங்கன்னு சொன்னாலும் இன்னைய தேதி வரைக்கும், இந்த வீடியோ பேசிட்டு இருக்க இந்த டைம் வரைக்கும் உக்ரைனை ஒட்டு மொத்தமாக ரஷ்யாவால் வெளியேற்ற முடியல. இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த ஒரு தகவலின்படி என்ன சொல்றாங்கன்னா, உக்ரைன்ல இருந்து அதிகபட்சமாக 45,000 வீரர்கள் வரைக்கும் அஃபிஷியலாக இப்போ ரஷ்யாவுக்குள்ளே இருந்துட்டு இருக்கலாம். இதில் ஃபாரின் மர்சனரிஸோட எண்ணிக்கை மட்டுமே 3800க்கும் அதிகம். அதாவது வெளிநாடுகள்ல இருந்து இந்த உக்ரைனுக்காக சண்டை போட வந்தவங்கள ஒரு கணிசமான அளவில் உள்ள அனுப்பியிருக்காங்க. ஒரு 10% வச்சுக்கலாம். இப்படி உள்ள அனுப்பப்படுற இந்த வீரர்களுக்கு தேவையான பேக்கப் சப்போர்ட்ன்றதும் திரும்பவும் இப்போ உக்ரைனால கொடுக்கப்பட்டு இருக்கு. நான் ஏற்கனவே ஒரு சில வீடியோஸ்ல சொல்லியிருப்பேன், ரஷ்யா அந்த டிஃபென்ஸ் லைனை போட்டு இந்த ரெண்டு இடங்களா பிரித்து உக்ரைனை அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த டிஃபென்ஸ் லைனோட சவுத் வெஸ்டர்ன் சைடு வரைக்கும் இப்போ உக்ரைனோட லாஜிஸ்டிக் சப்ளைன்றது ரீச் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இதை மட்டும் ரஷ்யா கவனிக்காம இல்லை இதை வந்து உக்ரைன் இன்னும் கண்டினியூ பண்ணுறதுக்கு ரஷ்யா விட்டுட்டாங்கன்னா கண்டிப்பாக அவ்வளவு சீக்கிரத்தில் இந்த கர்ஸ் பகுதியை விட்டு உக்ரைனை ரீட்ரீட் பண்ண வைக்க முடியாது. இந்த லாஜிஸ்டிக் சப்ளைஸை ரஷ்யா அடிச்சாங்கன்னா மட்டும்தான் உக்ரைனை எந்த அளவுக்கு சீக்கிரம் ரஷ்யாவோட பகுதிகளை விட்டு வெளியே போக வைக்க முடியுமோ அப்படி வைக்க முடியும். இதை ரஷ்யா எப்படி அலோவ் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அது வரப்போகிற நாட்களுக்கு ரஷ்யாவுக்கு தான் கண்டிப்பாக ஒரு பெரிய சிக்கலாகவும் மாறும். இதே தான் உக்ரைனோட மிலிட்டரி அட்மினிஸ்ட்ரேஷனோட ஸ்போக்ஸ்மேன் ஒலக்சி டிமிட்ராக்ஷியும் AFP நியூஸுக்கு கொடுத்த ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு. ரஷ்யா உக்ரைனோட பகுதிகளை எடுக்க எடுக்க ரஷ்யாவுக்கு ஒரு விஷயமானது புரியணும், இன்னமும் எங்களோட கண்ட்ரோலில் ரஷ்யாவோட 1000 சதுர கிலோமீட்டரையும் தாண்டிய அளவு இடங்களானது இருக்கு. ஸோ அதை மனசில் வச்சுக்கிட்டு ரஷ்யா அவங்களோட அடுத்த கட்ட நடவடிக்கைகளை எடுக்கணும்னு அவர் அந்த பேட்டியில் ரொம்பவே தெளிவாக சொல்லியிருக்காரு. இந்த டொரப்ஸில் உக்ரைனால ரஷ்யாவோட அம்யூனிஷன் டிப்போ அடிக்கப்பட்டுச்சுல்ல, அது ரஷ்யாவுக்குள்ளே இப்போ ஒரு பெரிய பிரச்சனையாக மாற ஆரம்பிச்சிருக்கு. நிறைய இடங்களில் வந்து எந்த இடத்துல சேஃப்டி பிரச்சனை வந்துச்சு, ஏன்னா அதிநவீன கட்டமைப்புகளோடு அது கட்டப்பட்டதாக சொல்லப்பட்டிருந்துச்சு. அப்படி இருக்கப்போ எதனால இந்த ஃபயரை, அதாவது அந்த வெடிப்புக்கு அப்புறம் ஏற்படுத்தப்பட்ட ஃபயர் இன்னும் கம்ப்ளீட்டாக அணைச்சிப்பட முடியல. சில இடங்களில் வந்து இன்னும் தீயானது எரிஞ்சுக்கிட்டே இருக்குது, அந்த ஆயுத வெடிப்பொருட்கள் எல்லாமே எரிஞ்சுக்கிட்டே இருக்குது. அதை ஏன் கண்ட்ரோல் பண்ண முடியல? அண்டர் கிரவுண்ட் ஸ்ட்ரக்சர்ஸ்ன்றது ஓரளவுக்கு கணிசமான அளவுக்கு டேமேஜ் பண்ணப்பட்டிருக்கு. ஹெவி பங்கர்ஸ்குள்ளே இருந்த அம்யூனிஷன்ஸ் மட்டும்தான் அந்த இடத்துல தப்பிச்சிருக்கு. ஆனாலும் 60லேருந்து 70% அந்த அம்யூனிஷன் டிப்போன்றது ஒட்டுமொத்தமாக நாசமாக இருக்கலாம். அந்த அளவுக்கு அங்கே இருந்ததில் வெடிப்பொருட்கள்ன்றது அதிகமாக அழிவுக்குள்ளாகி இருக்குன்னு ரஷ்யாவோட சோர்சஸே ஒரு சில பேர் இப்போ வெளியே பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ரஷ்யாவோட மிலிட்ரியோட ஒரு முக்கியமான ஆசெட் அந்த இடத்துல இருக்கப்போ செக்யூரிட்டின்றது எந்த இடத்துல காம்ப்ரமைஸ் ஆகியிருக்கு, இல்லை இதுக்குள்ளே உள்ள ஏதாச்சும் பிரச்சனைகள் இருக்கா, குவார்டினேட்ஸ்ன்றது எக்ஸாக்டாக உக்ரைன் எந்த இடத்துல அடிச்சிருக்காங்கன்னா சுற்றி இருக்கக்கூடிய அந்த அப்சர்வேஷன் டவர்ஸையோ இல்லை சுற்றி வேற ஏதாச்சும் மிலிட்டரி ஸ்ட்ரக்சர்ஸையோ அடிக்கலை. உக்ரைன் பண்ண அட்டாக்ன்றது டைரக்டாக ரஷ்யாவோட வெடிமருந்துகள் எந்த இடத்துல சேகரித்து வைக்கப்பட்டிருக்கோ அதை நோக்கி அடிச்சிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல ரஷ்யாவில இருந்து தகவல்கள் ஏதாச்சும் கசிதான்ற கோணத்திலையும் ரஷ்யாவோட புலனாய்வுத்துறை இப்போ அவங்களோட விசாரணையை தொடங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஜெலன்ஸ்கி இன்னைக்கு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அமெரிக்காவுக்கு நாங்கள் எங்களோட விக்டரி பிளானை சப்மிட் பண்ண போகிறோம், அதுக்காக நாங்கள் ஃபுல்லாக ப்ரிப்பேர் ஆகியிருக்கோம். ஜோ பைடன் வரப்போகிற ஒரு சில நாட்களுக்குள்ள ஜெலன்ஸ்கி சந்திக்க போகிறதா ஒரு தகவலானது வந்திருக்கு. அதோட ஒரு கட்டமாக இந்த விக்டரி பிளான் இவர் எதை இன்டைரக்டாக சொல்கிறாருன்றது தெரியல. இப்போ உக்ரைனோட மீடியாஸ், உக்ரைனோட சில அரசு அதிகாரிகள் சொல்கிறதெல்லாம் எடுத்து பார்த்தோன்னா, ரஷ்யாவை உக்ரைன் ஏன் அடிக்கணும், ரஷ்யாவோட கீ டார்கெட்ஸை அடிக்கிறது மூலயமா உக்ரைனுக்கு என்ன விதத்தில் நன்மைகள் ஏற்படும்ன்றதை கொஞ்சம் தெளிவாக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அது இந்த விக்டரி பிளானோட ஒத்து போக ஆரம்பிக்குது. இப்போ ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் 83 forward military installation, airbase, military base, logistical hub, இதெல்லாம் வந்து நான் சொல்கிறது இந்த 83 இடம்ன்றது சின்ன இடம் கிடையாது, மைனர் ஹப்ஸ் கிடையாது. இது எல்லாமே மேஜராக ஒவ்வொரு இடத்துலையும் வந்து மினிமம் ஒரு 10 விமானங்களையாவது நிறுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு போருக்கு தேவையான வெடிப்பொருட்களை அதிகமாக சேகரித்து வச்சுருப்பாங்கல்ல அந்த ஸ்ட்ரக்சர்ஸ், இது எல்லாமே இந்த 83 இடங்களில் ரஷ்யா உக்ரைன் பார்டர்லேருந்து 110லேருந்து 130 கிலோமீட்டர் தொலைவுகளுக்குள்ள இருக்கிற பகுதிகள். இந்த 83 இடங்கள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது மட்டும் இல்லாமல் இதை விட ரொம்ப கிரிட்டிக்கல் சென்சிட்டிவ் டேட்டாவை எடுத்து சொன்னால் 160 இடங்கள் வரைக்கும் அப்படியே டபுள் டிஜிட் ஆகிற அளவுக்கு ரஷ்யாவோட ஃபார்வர்ட் மிலிட்டரி இன்ஸ்டலேஷன்ஸ்ன்றது இந்த ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் நீளம் கொண்ட ரஷ்யா உக்ரைன் பார்டரில் இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய இடங்களை இப்போ உக்ரைன் என்ன பண்ணியிருக்காங்கன்னா எல்லாத்தையும் டீட்டெயில்ஸோடு எடுத்து எந்தெந்த பேஸில் எந்தெந்த விமானங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு, பாம்பர் விமானங்கள் எந்த இடத்துல நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு, உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யா இந்த லாங் ரேஞ்ச் மிசைல் அட்டாக் பண்ணுறாங்கல்ல, இந்த கிளைட் பாம்ஸ்லாம் பயன்படுத்தி அந்த கிளைட் பாம்ஸ்லாம் எந்தெந்த ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டியில் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்காங்க, எந்தெந்த இடங்கள்லேருந்து விமானங்கள் டேக் ஆஃப் ஆகுது, திரும்பவும் அந்த விமானங்கள் எந்தெந்த இடத்துல கிரவுண்ட் ஆகுதுன்ற எல்லா ரிப்போர்ட்டையும் இப்போ எடுத்து வச்சிருக்காங்க. இப்போ இந்த லிஸ்ட்டை கொடுக்கறது மூலயமா Su-34 ஆனது இப்போ ஃபார்வர்டில் இருக்கக்கூடிய இந்த பேஸ்லேருந்து கிளம்புதுன்னு வைங்க.
அது உக்ரைனை அடிக்க வர்றதுக்கு மினிமம் 5லேருந்து 9 நிமிஷங்கள் வரைக்கும் ஆகும் அந்த கிளைட் பாம்பை லான்ச் பண்ணுறதுக்கு. இப்போ ஒருவேளை உக்ரைன் வந்து அந்த பேஸ்லேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி அதை கெஸ் பண்ணாமல் விட்டுட்டாங்கன்னா கூட திரும்பவும் அந்த விமானம் எந்த இடத்துல தரையிறங்குன்றதை அந்த ஒரு அட்டாக்ல கண்டுபிடிச்சிருவாங்க. இப்போ அடுத்தது ஒரு தாக்குதலானது நடக்கிறப்போ இது எல்லாமே வந்து உக்ரைன் அடிச்சதுக்கப்புறம் நான் சொல்றது, அடிக்கிறதுக்கு முன்னாடி வேற கிரைட்டீரியாஸ் இருக்கு. திரும்பவும் இந்த பேஸில் போயிட்டு தரையிறங்குதுன்னா உக்ரைனால அந்த விமான ஓடுதளங்களை அந்த விமானம் வந்து சேர்றதுக்கு முன்னாடியும் அவங்க கிட்ட இருக்கிற ஏவுகணைகளை கொண்டு அடிக்க முடியும். இது ரஷ்யா வந்து உக்ரைனை அடிச்சுட்டு திரும்ப போனதுக்கு அப்புறமா விமானப்படையை பயன்படுத்தி. அதுவே இந்த மாதிரி சென்சிட்டிவ் டேட்டாஸை கலெக்ட் பண்ணி வச்சிருக்கப்போ ஒரு போர் சூழல், இப்போ ரெண்டு நாடுகள் நடுவில் நடந்துட்டு இருக்க இந்த ஸ்பெஷல் மிலிட்டரி ஆப்ரேஷனை ஒரு போராக தான் எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. ப்ரீஎம்டிவ் ஸ்ட்ரைக் பண்ணுற மாதிரி இந்த இடத்துல தான் எங்களுக்கு பிரச்சனைகள் எல்லாம் இருக்குது, இந்த விமானங்களை நாங்கள் அடிச்சிட்டோம்னா திரும்ப வந்து ஒரு கணிசமான அளவு இழப்பை எங்களால் ரஷ்யா மேலே ஏற்படுத்த முடியும்னு Su-34 house பண்ணியிருக்க அந்த பேசஸ் மேலே ஒரு ப்ரீஎம்டிவ் ஸ்ட்ரைக்கை நடத்துனாங்கன்னா கண்டிப்பாக ரஷ்யாவோட Su-34 படைக்கு அது ஒரு பெரிய சிக்கலை ஏற்படுத்தும். ஏன்னா கிரவுண்ட் ஆப்ரேஷனுக்கு அதிகமான அம்யூனிஷன்ஸை கொண்டு போய் ட்ராப் பண்ணிட்டு வரதுக்கு Su-34 தான் ஃபர்ஸ்ட் சாய்ஸ். அதனால தான் இந்த விமானங்களும் அதிகமான சேதாரங்களுக்கும் இழப்புகளுக்கும் உள்ளாகுது. இப்போ ஃபார்வர்ட் பேஸை பார்த்தோன்னா வெறும் 90 கிலோமீட்டரில் Su-34 நிறுத்தி வைக்கக்கூடிய அந்த ஒரு சில பேசஸும் இருக்குது. இப்போ இது எல்லா லிஸ்ட்டையும் எடுத்து அமெரிக்கா கிட்ட ப்ரொவைட் பண்ணி எங்களுக்கான பர்மிஷனை கொடுங்கன்றது தான் உக்ரைனோட அந்த மேஜரான ஒரு ரெக்வஸ்ட்டாக இருக்க போகுது. ஆனால் இதை பர்மிஷன் கொடுத்துட்டாங்கன்னா கண்டிப்பாக இந்த ரஷ்யா உக்ரைன் போர்ன்றது அடுத்த ஒரு கட்டத்துக்கு போக ஆரம்பிச்சிடும். இதில் ரஷ்யா பண்ண ஒரு பெரிய சம்பவம் என்ன தெரியுமா? இந்த டார்கெட் ரேஞ்சில் இருக்குதுல்ல, அந்த டார்கெட் ரேஞ்சில் இருக்கக்கூடிய விமானப்படைக்கு சொந்தமான விமானங்கள், பாம்பர்ஸ், அட்டாக் ஹெலிகாப்டர்ஸ் இது எல்லாத்தையும் மூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆல்ரெடி அந்த இடத்துல இருந்த ரிசர்வ் ஃப்ளைட்ஸ் எல்லாத்தையும் திரும்ப பேக் பண்ணி கொண்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஆக்டிவாக ஃப்ரண்ட் லைனில் என்ன அட்டாக் பண்ணப்பட்டுருக்கோ அந்த விமானங்களை மட்டும்தான் அந்த இடத்துல நிறுத்தி வச்சிருக்காங்க. இன்கேஸ் நாளைக்கு பர்மிஷன் ஆனது கொடுக்கப்பட்டுச்சுன்னா அந்த விமானங்களையும் ரஷ்யா பின்னோக்கி கொண்டு போவாங்க. இது ரஷ்யாவுக்கு வந்து ஒரு சேஃபான முடிவாக தெரிஞ்சாலும் ரஷ்யாவோட ஆப்ரேஷனை ஃப்ரண்ட் லைனை தாண்டி இது லிமிட் பண்ணும். ஏன்னா பக்கத்துல இருந்து ஒரு விமானமானது கிளம்பி போய் ஒரு அட்டாக் பண்ணிட்டு திரும்ப வர்றதுக்கும், அதுவே ஒரு 200 கிலோமீட்டர் தள்ளி இருந்து அந்த விமானம் திரும்ப ஃப்ரண்ட் லைன் வந்து அட்டாக் பண்ணிட்டு போனன்றப்போ இந்த இடத்துல ஒரு கால இடைவெளின்றது ஒரு கணிசமான அளவு கிடைக்கும். அதை உக்ரைன் பயன்படுத்திட்டாங்கன்னா இன்கேஸ் பேட்ரியாட்ஸை பயன்படுத்தி ரஷ்யாவோட ஏர் ஸ்பேஸ்க்குள்ளே விமானங்களை சுட்டு வீழ்த்துறதுக்கான பர்மிஷன் கொடுக்கப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக ரஷ்யாவோட Su-34க்கு ஒரு பெரிய சேலஞ்சுன்றது காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த விக்டரி பிளானை பொறுத்த வரைக்கும் உக்ரைனோட வெற்றின்றது இந்த ஒரு பிளானில் இருக்கான்றது தெரியல. ஆனால் இதை காமிச்சு அமெரிக்காவோட அதிபர் தேர்தலுக்கு முன்னாடி அந்த பர்மிஷனை வாங்கிட்டாங்கன்னா உக்ரைன் இன்னமும் ரஷ்யாவுக்குள்ளே நிறைய இடங்களில் அடிக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். சரி, அது வரைக்கும் ரஷ்யா கம்முன்னு இருப்பாங்களா? இதுக்கு ரஷ்யாவோட பதில் என்ன? ரஷ்யா இதுக்கு எப்படியெல்லாம் ரியாக்ட் பண்ணுவாங்க? கண்டிப்பாக ரியாக்ட் பண்ணுவாங்க. ஆனால் ஒரு மேஜரான ஒரு சம்பவம், நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்க மாதிரி அந்த ட்ரிகர் பாயிண்ட்டாக ஏதாச்சும் ஒரு ஏர்பேஸை அடித்து உக்ரைன் அந்த இடத்துல ஒரு பிள்ளையார் சொல்லியை போட்டுட்டாங்கன்னா அதுக்கப்புறம் தான் ஒரு உண்மையான யுத்தம்ன்றது இந்த உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் நடுவில் ஏற்படும். ஆனால் அதுக்கப்புறம் எந்த நாடுகள் நினச்சாலும் இந்த ரெண்டு நாடுகளோட அந்த முடிவு, இந்த யுத்தத்தோட முடிவுன்றதை கண்டிப்பாக நிறுத்த முடியாது. அதுக்கு முன்னாடி ஏதாச்சும் பண்ணி ஒரு பேச்சுவார்த்தைகள் மூலியமாக இதை முடிச்சிட்டாங்கன்னா இந்த ரெண்டு நாடுகள் மட்டும் இல்லை, இந்த ரெண்டு நாடுகளை மையப்படுத்தி ஒரு பெரிய மறைமுக போரே இந்த உலகத்தில் நடந்துட்டு இருக்கு. அது எல்லாத்தையும் இவங்களால தடுத்து நிறுத்த முடியும். ஸோ வரப்போகிற நாட்கள்ன்றது இந்த ரஷ்யா உக்ரைன் போருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. நாட்டோட ஈஸ்டர்ன் ஃபிளாங்க், இதில் வந்து ஒரு 9 நாடுகள் இருக்காங்க. நாட்டோட ஏர் ஸ்பேஸை வந்து அடிக்கடி ரஷ்யாவோட ட்ரோன், ரஷ்யாவோட மிசைல்ஸ்ன்றது ப்ரீச் பண்ணிகிட்டே இருக்குது. திடீர்னு பார்த்தோன்னா போலாந்துக்குள்ளே ஒரு மிசைல் போகுது, ரொமானியாக்குள்ளே ஒரு ட்ரோன் விழுந்து வெடிக்குது, லாத்வியா லித்வேனியாலாம் எனி டைம் வந்து வானத்தை பார்த்துட்டு இருக்க ஒரு நிலமை இருக்குது, எப்போ ரஷ்யாவோட ட்ரோன் வருமோ, எப்போ ரஷ்யாவோட ஒரு மிசைல் வருமோன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த நாடுகளோட டிஃபென்ஸ் மினிஸ்டர்லாம் சேர்ந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. நாட்டோ இன்னமும் சர்வேலன்ஸை அதிகப்படுத்தணும், ரஷ்யா வந்து எங்களெல்லாம் வச்சு டெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க நாட்டோவோட பேஷன்ஸை. நாட்டோ வந்து உண்மையிலேயே ஒரு எஃபெக்டிவான கூட்டமைப்பாக இல்லை கண் துடைப்புக்காக உருவாக்கப்பட்ட அந்த ஒரு கூட்டமைப்பான்றதை நிறைய பேர் இப்போ கேலி கிண்டல் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. எங்களோட நாட்டுக்குள்ளே, அதுவும் நாட்டோ ஏர் ஸ்பேஸ்க்குள்ளே ரஷ்யா ஒரு ட்ரோன் வர்றது வெளியில் ரொம்ப ஒரு வேகமான விஷயமா மாறுறப்போ, அப்போ இதுக்கப்புறம் ஒரு மிசைலை வச்சே அடித்தாலும் இவங்க இப்படி தான் பண்ணுவாங்களான்னு நிறைய பேர் சந்தேகத்தோடு பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால உக்ரைனை டார்கெட் பண்ணுற ரஷ்யன் மிசைல்ஸ் இல்லை ரஷ்யாவோட ட்ரோன்ஸ் நாட்டோவோட ஏர் ஸ்பேஸ்க்குள்ளே நுழைஞ்சதுன்னா அதுக்கான அப்ராப்ரியேட் ரெஸ்பான்ஸ்ன்றதை நம்ம கொடுக்கணும். ரஷ்யாவுக்கு நம்ம ஏதாச்சும் ஒரு விதத்தில் சொல்லி புரிய வச்சாதான், அது அவங்களுக்கு புரியக்கூடிய பாஷையாக இருந்தாலும் சரி, நம்மளும் ரஷ்யாவுக்கு எதிராக ஏதாச்சும் செஞ்சாதான் நாட்டோவோட அமைதியை, நாட்டோ நாடுகளோட அமைதியை நம்மளால் இங்கே திரும்ப கொண்டு வர முடியும்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நாட்டோ விசஸ் ரஷ்யான்ற போருக்கு மற்ற நாடுகளை விட ஈஸ்டர்ன் கண்ட்ரிஸ், இந்த உக்ரைனோட பக்கத்தில் இருக்குல்ல, உக்ரைனுக்கு உதவிகள் நிறைய பண்ணக்கூடிய நாடுகள், அவங்க எல்லாரும் இப்போ அதிகமாக பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ நாட்டோவோட அந்த ஒரு பவரை ரஷ்யா மேலே காட்டணுன்றதில் அமெரிக்காவை இல்லை பிரிட்டனையும் தாண்டி இந்த உக்ரைனுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுகள், உக்ரைனுக்கு அதிகமாக உதவிகள் பண்ணக்கூடிய நாடுகள், ரஷ்யாவுக்கு ரொம்பவே பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுகள், இவங்க எல்லாருமே அதிகமாக இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு பேனிக்கும் இது அவங்களுக்குள்ளே உருவாகியிருக்கு. ஏன்னா ரஷ்யாவோட ஒரு ட்ரோன், ரஷ்யாவோட மிசைல் வந்து நாட்டோட ஏர் ஸ்பேஸை வயலேட் பண்ணுறது, அந்த அப்படி உள்ளே போகிற அந்த மிசைலை இவங்களால் லொக்கேட் பண்ண முடியாமல் போகிறதுன்றது சைக்காலஜிக்கலாக ஒரு சில விஷயங்களை மாற்றும். ஏன்னா போலாந்துக்குள்ளே வந்து அவங்களோட F-16 scramble பண்ணியுமே உள்ளே வந்த ரஷ்யாவோட மிசைல் என்ன மிசைல், அது எந்த இடத்துல போய் விழுந்து இம்பாக்ட் ஆச்சுன்றது எதையுமே கண்டுபிடிக்க முடியல. ஸோ நாளைக்கு ஒரு முழு நேர யுத்தமானது ஒரு வேளை வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறதுன்ற பயம் அந்த நாடுகளுக்கும் இருக்குது. அதோட ஒரு விளைவு தான் இப்போ இவங்க எல்லாருமே இப்படி பேச ஆரம்பிச்சிருக்கு. ஸோ ரஷ்யா உக்ரைன் போரானது இந்த அளவுக்கு போயிட்டு இருக்கப்போ மிடில் ஈஸ்டில் நிறைய நாடுகள் அங்கே லெபனனை விட்டு நீங்கள் காலி பண்ணி வந்துருங்கன்னு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா கண்டிப்பாக இந்த பேஜர் எக்ஸ்ப்ளோஷனுக்கு அப்புறம் முன்னாடி இருந்த இஸ்ரேல் விசஸ் ஹெஸ்புல்லா அந்த மாதிரி ஒரு கண்டிஷன் அனுமதிப்பாங்க இல்லை. ரெண்டு நாடுகளுமே அந்த பதட்டத்தோட உச்சியில் இருக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய பிரச்சனை இங்கே வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இப்போ இருந்துக்கிட்டு இருக்காங்க. இதில் சைனா வந்து இன்டெரக்டாக இப்போ ரொம்பவே ஆதாயம் அடைய ஆரம்பிச்சிருக்காங்க. என்னடான்னு பார்த்தோன்னா, இப்போ இந்த தாய்வான் கம்பெனியை பற்றி நிறைய பிரச்சனையானது அங்கே போயிட்டுருக்கு. அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வந்து இதை தயாரிக்கவே இல்லை, லைசன்ஸ்டு மேனுஃபேக்சரர் யாரோ தான் இதை பண்ணியிருக்காங்க, அங்கேருந்து லெபனனுக்கு போகிற வழியில் தான் இதில் சில எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் ஆனது செட் பண்ணப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு விஷயத்தை பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ இதனால் இன்டெரக்டாக சைனாக்கு என்ன ஆயிடுச்சு, 100% சைனாவோட ப்ராடக்ட்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல, அதர் கண்ட்ரிஸோட ஹேண்ட்ஸ்க்கு போகாமல் மற்ற நாடுகளோட பங்கு அதில் இல்லாமல் எங்களுக்கு தேவையான எலக்ட்ரானிக் டிவைசஸை நீங்களே உருவாக்கி கொடுங்கன்னு சைனாக்கு பெரிய பெரிய ஆர்டர்ஸ்ன்றது இந்த மிடில் ஈஸ்ட்லேருந்து வர ஆரம்பிக்குது. இந்த நாடுகள் எல்லாருமே ஒரு விஷயத்தை ஞாபகத்தில் வச்சுக்கணும், எந்த அளவுக்கு சைனாவை உள்ளே விடுறாங்களோ அந்த அளவுக்கு சைனா அந்த நாட்டோட ஒட்டுமொத்த செக்யூரிட்டி கண்ட்ரோலையும் டேக் ஓவர் பண்ண தான் பார்ப்பாங்க. இது வரைக்கும் எந்த நாடுகள்லாம் சைனா உள்ளே போயிருக்கோ, நீங்கள் உதாரணத்துக்கு எதை வேணா எடுங்க, பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா, முதல்ல அவங்க உள்ளே போய் ஆரம்பிச்சது இந்த மாதிரி சைபர் செக்யூரிட்டி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் உதவி பண்ணுறோன்னு தான் ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ மிடில் ஈஸ்டில் இருக்கக்கூடிய நாடுகள் இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா தப்பிச்சுப்பாங்க. இல்லையா இஸ்ரேல் கிட்ட இருந்து தப்பிக்கிறதா நினச்சி சைனா கிட்ட ஒரு பெரிய ட்ராப்பில் மாட்டிக்குவாங்கன்னு சொல்லலாம். அடுத்ததாக ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த ஹெஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேலுக்கும் நடுவில் இந்த ஏரியல் காம்பேட்ன்றது. ஏன்னா ஹெஸ்புல்லாவை பொறுத்த வரைக்கும் அவங்க கிட்ட விமானப்படை கிடையாது. அவங்க வந்து விமானத்தை பயன்படுத்தி இஸ்ரேல் அடிக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் கிடையாது. ஏன்னா அது அவங்க கிட்ட கிடையாது. ட்ரோன்ஸை பயன்படுத்தி தான் இவ்வளோ நாள் அடிச்சிட்டு இருப்பாங்க. இப்போ இஸ்ரேல் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, ஹெஸ்புல்லாவோட பொசிஷன்ஸ் எந்தெந்த இடத்துலலாம் இந்த ட்ரோனை லான்ச் பண்ணுறாங்களோ அது எல்லாத்தையும் அந்த ட்ரோனை லான்ச் பண்ணுற டைமில் அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த விஷயத்தை பண்ணுறது சாதாரணமான ஒன்று கிடையாது. ஏன்னா பக்காவான கோஆர்டினேட்ஸ், ஒரு ட்ரோனை லான்ச் பண்ணுறதுக்கு பெரிய பெரிய ஃபெசிலிட்டி இதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. ஒரு நார்மலான ஒரு சின்ன ட்ரக்கில் எடுத்துகிட்டு போய் பின்னாடியே அதுக்கு தேவையான அந்த ட்ரைபாட் ஸ்ட்ரக்சர்லாம் இருக்கும் அந்த ட்ரோனை லான்ச் பண்ணுறதுக்கு, அது இருந்தாலே பண்ணிட முடியும். ஸோ இந்த அளவுக்கு ரொம்பவும் தீவிரமாக பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, இஸ்ரேலோட ஸ்பை நெட்ஒர்க்ன்றது ஹெஸ்புல்லாவோட ஸ்ட்ராங் ஹோல்டுக்குள்ளே அதிகமாக ஊடுருவ ஆரம்பிச்சிருக்கு. இப்போ எல்லாருமே இந்த ஹெஸ்புல்லாவோட ரெஸ்பான்ஸ் தான் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த பேஜஸ் வெடிச்சதுன்றது ரொம்ப பெரிய ஒரு விஷயமா இப்போ மாறிட்டு இருக்கு. தொடர்ந்து வாக்கி டாக்கி எக்ஸ்ப்ளோர்ட் ஆகுறது, அது மட்டும் இல்லாமல் இந்த ஹெஸ்புல்லாவோட நிறைய தலைவர்கள் இதனால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களோட ஈகோவையும் டச் பண்ண மாதிரி ஆகியிருக்கு. ஸோ இந்த பேஜஸ் எக்ஸ்ப்ளோஷன்ன்றது மிடில் ஈஸ்டில் ரொம்பவே ஒரு டென்ஸ்டான சுச்சுவேஷனை உருவாகியிருக்கு. கண்டிப்பாக ஒரு மேஜர் எஸ்கலேஷன் ஆகிறதுக்கான எல்லா பாசிபிலிட்டிஸுமே இந்த இஸ்ரேலுக்கும் ஹெஸ்புல்லாவுக்கும் நடுவில் வந்துட்டுருக்கு. ஆனால் இப்போ இதில் யார் முதல் அடியை எடுத்து வைக்க போகிறாங்கன்றதான் இந்த யுத்தத்தோட அடுத்த ஒரு சில மாதங்களுக்கான அந்த ஒரு பிளானே இருக்க போகுது. இன்கேஸ் ஹெஸ்புல்லா இந்த இடத்துல ஒரு மிஸ்கால்குலேஷன் பண்ணி ப்ராப்பரான ஒரு பிளானிங் இல்லாமல் உள்ள நுழைஞ்சிட்டாங்கன்னா கண்டிப்பாக பெரிய அடியானது ஹெஸ்புல்லாவுக்கு விழும். அதே மாதிரி தான் இஸ்ரேலுக்கும். இஸ்ரேல் வந்து இப்போ ஒரு ப்ரீஎம்டிவ் ஸ்ட்ரைக் பண்ணுறோன்னு உள்ள நுழைஞ்சிட்டாங்கன்னா கொரில்லா வார்ஃபேரில் ஹெஸ்புல்லா வந்து ரொம்பவே ட்ரெயின் ஆகியிருக்காங்க. நிறைய வந்து அதுக்காக தான் அவங்க ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்காங்க. இஸ்ரேலுக்கும் இந்த இடத்துல இழப்புங்களானது வரும். யார் வெல் ப்ரிப்பேர்டாக இந்த இடத்துல முதல் அடியை அடிக்கிறாங்களோ அதை பொறுத்து தான் இந்த யுத்தத்தோட போக்குன்றதே மாறும். ஆனால் இஸ்ரேலுக்கு இருக்கக்கூடிய பேக்கப் சப்போர்ட் ஹெஸ்புல்லாவுக்கும் கிடச்சிது, இல்லை ஹெஸ்புல்லாவுக்கு பின்னாடி நிறைய நாடுகள் ஈரான் கிட்டேருந்து டேரெக்டான சப்போர்ட்லாம் வந்துருச்சுன்னா அவங்களாலையும் ஒரு பெரிய ரெசிஸ்டன்ஸை இந்த இடத்துல கொடுக்க முடியும்.
மேபி அதுக்கான பாசிபிலிட்டிஸ்ன்றது இப்போ ரொம்பவே அதிகமாகிட்டு இருக்கு. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை முடிந்து விடைபெறுவது உங்கள் ஆர்கே.